வினா எண் 1. ஆண்களின் ஆணுறுப்பை பெண்கள் சுவைக்க ஆசைப்படுவார்களா? ஆப்ஷன் ஏ ஆம், பி இல்லை, சி தெரியவில்லை, டி எப்போதாவது. சரியான விடை ஏ ஆம். வினா எண் 2. எந்த நேரத்தில் உடலுறவில் ஈடுபட்டால் குழந்தை பிறக்கும்? ஆப்ஷன் ஏ இரவு நேரத்தில், பி காலை நேரத்தில், சி மதிய நேரத்தில், டி இவை அனைத்தும். சரியான விடை பி காலை நேரத்தில். வினா எண் 3. பெண்களுக்கு எந்த நேரத்தில் காமம் அதிகரிக்கும்? ஆப்ஷன் ஏ இரவு நேரத்தில், பி காலை நேரத்தில், சி மதிய நேரத்தில், டி இவை அனைத்தும். சரியான விடை சி மதிய நேரத்தில். வினா எண் 4. பெண்களுக்கு காமம் ஏற்பட்டால் மார்பகம் பெரிதாகுமா? ஆப்ஷன் ஏ ஆம், பி இல்லை, சி தெரியவில்லை, டி எப்போதாவது. சரியான விடை ஏ ஆம். வினா எண் 5. பெண்களின் பெண்ணுறுப்பில் எந்த அளவுக்கு நாக்கை உட்செலுத்த வேண்டும்? ஆப்ஷன் ஏ முன்புற தோல், பி உட்புறத்தில், சி நடுநிலை தோல், டி இவை அனைத்தும். சரியான விடை பி உட்புறத்தில்.